ஜூலை இருபத்தி ரெண்டு மகதலேனா மரியாள் திருநாள். இஸ்ரவேல் நாட்டிலே எருசலேமில் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் கீதரோன் பள்ளத்தாக்கின் எதிரே ஒலிவமலை அடிவாரத்தில் கட்டப்பட்ட ஒரு ரஷ்ய ஆர்த்தடாக்ஸ் தேவாலயம் உள்ளது. இயேசு கிறிஸ்துவினால் குணமாக்கப்பட்ட, உயிர்த்தெழுந்த பிறகு அவரை பார்த்த முதல் நபரான மகதலேனா மரியாள் நினைவாக கட்டப்பட்டுள்ளது. மார்க்கு பதினாறு ஒன்பது முதல் பதினொன்று, யோவான் இருபது பதினொன்று முதல் பதினெட்டு. கிபி முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்த மகதலேனா மரியாள் கலிலேயா நாட்டின் மக்தலா என்ற மீன்பிடி நகரத்தை சேர்ந்தவள். பிரியமானவள் என்று பொருள்படும் மேரி என்ற பெயர் எபிரேய மொழியில் மிரியம் என்று மருவி மரியாள் எனப்பட்டது. மகதலேனா மரியாளின் ஊழியம். இயேசுவானவரின் ஊழிய நாட்களிலே மற்ற பெண்களுடன் சேர்ந்து அதிகமாக பங் பங்கு பெற்றவள் இந்த மகதலேனா மரியாள். இவளிடமிருந்து இயேசுவானவர் ஏழு பிசாசுகளை துரத்தியிருந்தார். லூக்கா எட்டு ரெண்டு. தன் வாழ்நாள் முழுவதும் இறைவனுக்கு நன்றியுடன் இருந்தாள். இயேசுவானவர் பரலோக ராஜ்யத்தின் நற்செய்தியை கிராமம் கிராமமாக தன்னுடைய சீஷர்களுடனும் சில பெண்களுடனும் அறிவிக்க சென்றபோது தங்களுடைய ஆஸ்திகளால் இயேசுவின் ஊழியத்தை ஆதரித்த சில பெண்களுடனும் மகதலேனா மரியாள் உடனிருந்தாள். லூக்கா எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்கள். கொல்கதாவில் மகதலேனா மரியாள். கபாலஸ்தலம் என்று அர்த்தம் கொள்ளும் கொல்கதாவில் சிலுவையில் இயேசுவானவர் அறையப்படும் போது அந்த நிகழ்வினை தூரத்தில் இருந்து பார்த்த பெண்களில் மகதலேனா மரியாளும் உண்டு. மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தைந்து ஐம்பத்தாறு. இயேசுவுக்கு ஊழியம் செய்யும்படி கலிலேயாவிலிருந்து அவரோடே வந்திருந்த அநேக ஸ்திரீகள் அங்கே தூரத்திலே நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குள்ளே மகதலேனா மரியாளும் யாக்கோபுக்கும் யோசேக்கும் தாயாகிய மரியாளும் செபதேயும் குமாரனுடைய குமாரருடைய தாயும் இருந்தார்கள் என்பதாக வாசிக்கிறோம். இயேசுவின் சரீரத்தை வைத்த கல்லறையின் அருகில் மகதலேனா மரியாள். இயேசுவானவருடைய சரீரம் அடக்கம் செய்யப்பட்ட போதும் மிக அருகில் இருந்து இயேசுவின் உடல் எப்படி வைக்கப்பட்டது என்பதையும் பார்த்தாள். மத்தேயு இருபத்தி ஏழு அறுபத்தொன்று, மார்க்கு பதினைந்து நாற்பத்தி ஏழு. அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலிருந்து வீடு திரும்பிய அவள் வாசனை திரவியங்களை தயாரித்து ஓய்வு நாளில் ஓய்ந்திருந்து மறுநாள் அதிகாலையில் வாசனை திரவியங்களுடன் தோட்டத்து கல்லறைக்கு சென்றபோது கல்லறையை அடைத்திருந்த கல் புரட்டி போட்டிருக்க கண்டு வியந்தாள். மேல்வீட்டு அறையிலே மகதலேனா மரியாள். உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்தித்த பின் மகதலேனா மரியாள், நான் ஆண்டவரை கண்டேன் என்ற செய்தியுடன் சென்று இயேசு கூறியதை சீஷர்களுக்கு தெரிவித்தாள். யோவான் இருபது பதினெட்டு. இந்த மகதலேனா மரியாள் ஒரு மாபெரும் ரட்சிப்பை பெற்றவள் மற்றும் கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்வதின் மூலம் தனது நன்றியை காட்டினவள். இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த இந்த மகதலேனா மரியாளுடைய ஊழியத்தை நினைவு கூறும் வகையில் ஜூலை இருபத்தி ரெண்டாம் நாள் திருநாளாக அனுசரிக்கப்படுகிறது.